வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் பஞ்ச தேவர்கள் தேவதை, அதாவது இதை தமிழில் சொல்லணும்னாக்கா பூதங்கள்னு சொல்லுவாள், பற்றிய முழு விளக்கம் தொடர்ச்சி. நேற்றைய பதிவில் போட்டோம், இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தினந்தோறும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். வேத தர்ம ஸாஸ்த்திரம் பஞ்ச தேவர்கள் தேவதைகள் பூதங்கள் பற்றிய முழு விளக்கம் தொடர்ச்சி. இதற்கு முன்பதிவில் பஞ்ச தேவர்கள் தேவதை பூதம், அதாவது பூதங்கள், பஞ்ச பூதங்கள் நமது சரீரத்தில் உடலில் எங்கெல்லாம் அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று பார்த்தோம். இன்று இந்த பஞ்ச தேவர்கள் தேவதைகள் அவர்களை நாம் எவ்வாறு பூஜிக்க வேண்டும், அவர்களை எவ்வாறு திருப்தி படுத்த வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. நாம் அனைவரும் காலையில் எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு, அதாவது குளியல் செய்துவிட்டு அவரவர்களின் சம்பிரதாயப்படி நெற்றியில் விபூதி, கோபிசந்தனம் மற்றும் திருமணம் ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கொண்டு பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு வடக்கு பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி அமர்ந்து கொண்டு என்ன சொல்லணும் தெரியுமா? என்னுடைய சிரசிலும், அதாவது தலையில், மார்பில் அமர்ந்து கொண்டு இருக்கும் ஆகாய பகவானே, எனது ஹிருதயத்தில் இதயத்தில் உயிர் மூச்சாக அமர்ந்து கொண்டு இருக்கும் வாயு பகவானே, எனது வயிற்றில் அமர்ந்து கொண்டு இருக்கும் பூமாதேவியே, எனது அடிவயிற்றில் அமர்ந்து கொண்டு இருக்கும் அக்னி பகவானே, எனது சிரசு முதல் அதாவது தலை முதல் பாதம் வரை அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய வருண பகவானே, நாம் ஜனனம் எடுத்து பிறந்தது முதல் எனக்கு மரணமானது எந்த விதமான நோய் நொடியில் சிக்காமல் உங்களது அனைவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தாலும் பரிபூர்ண ஆசியாலும் இயற்கையாகவே எனக்கு மரணமானது ஏற்பட வேண்டும் என்று நாம் இந்த பஞ்ச தேவதைகள் தேவதை பூதங்களை நாம் பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதால் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக இந்த பஞ்ச தேவதைகள் தேவதை பூதங்களினுடைய அவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நமது சரீரத்துக்குள்ளேயே அவ சந்தோஷமாக இருப்பாள். இந்த Pancha Devergal தேவதை பூதங்கள் ஆகியவர்களை நமது கிரகத்தில், நமது வீட்டில், இல்லத்தில் நாம் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றிய விளக்கத்தை நாளைய வீடியோ பதிவிலே தங்களுக்கு விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.